ரக்கற ஓதே ஒரு ஆளுக்கு எவ்வளவு 10 ரூபா நான் 30 ரூபா தரேன் நான் ரைட்ல போய் நீ வண்டி எடுத்து ஓகே டிரைвера ஆமா ஊடியே சீக்கிரம் சொந்த வண்டியை வாங்கிடலாம்ண்ணா நான் ரைட்ல வண்டி 10 ரூபா சொன்னா 5 ரூபான்னு பேசி முடிச்சிட்டேன் 5 ரூபாயா அப்ப நான் முடியாது இறறேன் ஏய் பெரிய உருவா நான் முதல்ல மேலே ஏறி உன் கைய पकड़றேன் அம்மா நீ பின்னாடியே ஏறு சூடு ஏறு முதல படத்த போற சோத்து கேக்குறா எங்கடா மோதரத்தை உருவானுக்கழச கலர் வீடு பங்களாட்டோ அதுமேன் பை ஹே உங்ககிட்ட இருந்து மோதிரத்தை வாங்கல

ஒரே டம்லல குளிச்சோம் ஒரே பாத்ரூம்ல குளிச்சோம் ஒரே தட்டு சாப்பிட்டோம் ஒரே லாரில ஏறணும் ஒரே ஒரு மோதிரத்தை ஊறிட்டு போயிட்டான் அது சரி நீங்க எங்க நான் சம்பந்தி விட்டு சமيل காரே இன்னும் கொஞ்ச நாள் இங்க செட்டப் பண்றேன் சமيل காரேன்றீங்க போர்ட்டோ சூட் கையெல்லாம் மாட்டிட்டீங்க ஏய் அதெல்லாம் பார்க்க கூடாது தள்ளமே

அந்த நேரம் பார்த்து லட்சுமி அம்மா நாயோட வந்துட்டாங்க நாய் கோழி பார்த்துருச்சு நாய் குழைக்க நான் மரல நாய் குழைக்க நான் மரல நாய் குழை இந்த நாய் கிட்ட போகாது கடிச்சிடும் யாராவது வராங்க பார்த்து Yes, sir. நம்ம சம்பந்தி வீட்ல இருந்து தபால் வந்திருக்குப்பா சம்பந்தி யாரு தமயந்தி அக்காவா பானுமதி அம்மா நம்ம சரஸ்வதிய கல்யாணம் பண்ணி கொடுத்தமே அந்த வீட்ல இருந்து உனக்கு தபால் வந்திருக்கு என்ன பாக்குறீங்க படிங்க படிச்சு தாயா விஷயத்தை சொல்றேன் ஏன் சம்பந்தி வீட்டுல இருக்கிற சமயக்காரன் சரியில்லையா உப்பு காரத்தை எல்லாம் அதிகமா கொட்டிடுறானா நம்ம பொண்ணு சரஸ்வதி உன்னை சிபாரிசு பண்ணிருக்கு கொஞ்ச நாளைக்கு அங்க போயிட்டு வாயே ஆமா அங்க என்ன விட பெரிய ஆடா நிறைய டிப்ஸ் கிடைக்கும் ஆமா நான் இங்க இருந்து அங்க போய்ட்டா என் ஆட்டோ அக்கவுண்ட்ஸ்லாம் யார் பாத்துப்பா நீங்க ஒண்ணு செய்யுங்க நீங்க சும்மா தானே இருக்கீங்க என்ன ஆட்டோ ஆட்ட சொல்றியா உங்களுக்கு லைசன்ஸ் கிடையாது டெய்லி ஆட்டோ எல்லாம் பார்த்து போஸ்டர் அன் பண்ணுங்க செக் பண்ணிக்க ஓஹோ பாத்து இதன்னது ஐ ட்ராவலிங் எக்ஸ்பென்ஸ் ஆன் மை பேட்டர் நீ கேப் எனக்கு தெரியும் டா இம் பட்

ஐயா இப்பவும் பார்த்ததே இல்ல ஐயா இத சாப்பிட்டு வெளிய போடா நாயேன்னு சொல்ல போறாரு இல்பிட்டு யானை சொன்னான் என்ன வெடிய போடா நாயேன்னு சொல்லுவாரா நான் அம்மா கிட்ட சொல்றேன் உன்னை வெடிய போடா பேயேன்னு சொல்லுவாங்க சொல்றேன்டா ஆஹ் பமா இருக்காட சின்ன பிள்ளைகளை கண்டா நடுங்குவான் இப்ப என் நாவலை பார்த்து நடுக்கிறேங்கிறியா

குட்லே பாத்திரம் எல்லாம் என்ன சந்தேகப்படறாங்க எதுக்கும் பார்த்தத்துக்கு நாலையில இருந்து போட்டு வெங்கங்க உங்க போட்டு வைக்கலாம் மாசம் மாசம் மூவாயிரம் நாலாயிரம் டாக்டர்

வார்த்தைக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லடா நாய் அம்மா தான் கேட்டா சொல்லிட்டாங்க வீட்டை விட்ட வெளியே போ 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 இவ்வளவு நீ தாண்டா கட்ட கட்டி கொடுத்த எட்டப்ப என்னைக்காவது ஒரு நாள் நடத்த பிச்சை எடுக்க போறேன் ஆனா எனக்கு ஆஸ்திரேலியால நாலு ஏக்கர் நிலம் இருக்குதோ இந்தியால வீடு இருக்குதோ சொந்தமா ஆட்டோ எல்லாம் ஓடுதோ பேங்க்ல நாலு லட்சம் ரூபாய் ஹார்ட் கேஷ் இருக்குது மேம் தெரிஞ்சுக்கோ எந்த பேங்க்ல ஸ்டேட் பேங்க் மொத்தமா கவனிச்சிடுறேன் இவனை பாரு எனக்கு யாரும் முக்கியம் இல்ல

பரவாயில்லப்பா கோழி இன்னும் கொஞ்சம் நம்ம ஊர்ல ஒண்ணு பாக்கி இருக்காது எல்லாருக்கும் அடையப்பா எவ்வளவு பெரிய முதலாளி உங்களை சவர மீது எல்லாரும் இந்த ஐட்டம் சாப்பிடலாம் அப்பா நான் என்ன பாவம் தகராறு

காலையில ஒரு டம்ளர் பால் அதுவும் சக்கரை இல்லாமே எட்டு மணிக்கு ரோட்டி பார்லி தண்ணி அதுவும் உப்பு இல்லாம அதுக்கப்புறம் லஞ்சுக்கு கேப்ப கூழு வேக்காடு தண்டி கீரை அதுவும் உப்பு இல்லாமே நாலு மணிக்கு கேப்ல ஆறு லிக்ஸ் கொடுக்க சொன்னாங்க நைட்ல ரெண்டு சப்பாத்தி தொட்டுக்க பருப்பு சட்னி அதுவும் உப்பு இல்லாம ரிலாக்ஸா இதை சாப்பிட சொன்னாங்க என்னடாது தெரியல மாத்திரே அப்பப்ப சாப்பிடணும் மேடம் ஆட சாமியாரா வியாதி எனக்கு இருக்கிற அதெல்லாம்

இருக்கிறவ இல்லாதவனு இல்லாதவன் உங்ககிட்ட ரம்ம இல்ல நான் கொடுக்குறேன் அப்படி அடிங்க ஸ்டாப்பிங் ஸ்டாப்பிங் நீங்கங்க बर्थडेல நீங்க बर्थडे அங்க முதலாளி பசங்கள தூக்கிட்டு இருக்காங்க ஆனா நீங்க போடுதுக்குடி கூட இல்லாம நாய் மாதிரி லோ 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 லோனு சுத்திக்கிட்டு இருக்கீங்க லிகோர் சாய் யா நீங்க படுங்க ஓ நான் படுங்க ஓகே เราจะอูด mm ี굿ไน์มิสเตอร์จิลออ